இந்த கும்பாபிஷேக நிகழ்விலே கலந்து கொண்ட ஆரம்பத்திலிருந்து சொல்ல போனால் எமது கட்டிட கலைஞர்கள் நன்றியை தெரிவிப்பதோடு முதலிலே அந்த மங்கள தீபத்தின்
எல்லாம் வல்ல ஆதிபராசக்தியின் பாதார விந்தங்களை பணிந்து அந்த ஆதிபராசக்தியாம் ஸ்ரீ சிவமுத்து மாரியம்மனின் மகா கும்பாபிஷேக பெருவிழாவோடு இனிதே நிறைவு பெற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து ஸ்ரீ சிவமுத்து மாரியம்மன் ஆலயத்தில் எமது ஆலயத்துக்கென ஒரு அம்மன் அரங்கம் அரங்கானது தற்பொழுது
செய்து எங்களின்
நன்றிகள், நன்றிகள். தொடர்ந்து தீபச்சுடனை ஏற்றுவதற்கு அடுத்த சுடரனை தொடர்ந்து சுடரனை ஏற்றுவதற்காக நன்றிகள். அழைப்பது சிவஸ்ரீ சிவஸ்ரீ தானா. தொடர்ந்து சுடரனை ஏற்றுவதற்காக ஆலய கட்டிட நிர்மாணிப்பாளர் வீணா சசிகரன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். நிர்வாக தலைவருமான கானா விநாயகமூர்த்தி ஐயா அவர்கள், கானா சிவகுமார் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். சமூக செயற்பாட்டாளர் அழைக்கின்றோம். தொடர்ந்து சுடரனை ஏற்றுவதற்காக பானா நேசன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். வானா சூரியகுமார் அவர்களை
மோதி வெண்ணூல் பூண்டு வெள்ளை எருதேறி பூதம் சூழ பொலிய வருவார் புலியின் உரி தோளார் நாதாயனவும் நக்காயனவும் நம்பாயன நின்று பாதம் தொழுவார் பாவம் தீர்ப்பார் பழன நகராரே.
எமது சைவ தலைமை பொறுப்பை விட இந்த ஆலயத்திலே நான் இளம் வயதிலே இருந்து எனக்கு முன்பதாக வந்த அனைத்து நிர்வாகங்களுடன் இணைந்து திருப்பணி தொண்டு செய்த ஒருவராக நான் இந்த ஆலயத்திலே என்னை அர்ப்பணித்துக் கொண்டேன்.
குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய தே நமः.
சேனா சந்திரகுமார் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.